வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி அதில் மணக்கல்லில் மலரும் தாமரை புஷ்பமாகவே திருவடியை சொல்வது தாமரை புஷ்பமாக சரணார பிந்தம் என்று அப்படிப்பட்ட பூம்பாதத்தை உன்னுடைய விவாகத்தின் போது கெட்டி பாறாங்கல்லான மேல் ஏற்றி வைக்க உன் பதிக்கு எப்படித்தான் முடிந்ததோ கதம் வா எப்படித்தான் பாகுபியாம் கைகளால் உபயமன காளே உபயமனம் என்றால் விவாகம் உபநயனம் பிரம்மச்சரியத்திற்கு ஆரம்பம் உபயமனம் கிரகஸ்தாச்சிரமத்திற்கு ஆரம்பம் உபயமன காளே புரபிதா புரபிதா என்றால் திரிபுர சம்ஹாரம் பண்ணின பரமேஸ்வரனால் திருசதி நியஸ்தம் அம்மிக்கல்லின் மேல் வைக்கப்பட்டதோ என்று ஒரு ஸ்லோகத்தில் எண்பத்தி எட்டில் கேட்கிறார் இப்படி கேட்பவர் அவனுக்கு என்ன கடின சித்தம் என்காமல் நேர்மாறாக என்ன அருள் நின்று என்கிறார் தயமானேன மனசா என்று போட்டிருக்கிறார் ஏன் அப்படி சொன்னார் என்பதற்கு இரண்டு அர்த்தம் பண்ணலாம் முழு முட்டாளை நையாண்டியாக பிரகஸ்பதி என்கிற மாதிரி சொல்கிறதாக ஒரு அர்த்தம் இன்னொன்று விசேஷமானதாக தோன்றுகிறது அதன்படி நையாண்டி இல்லை யதார்த்தமாகவே சொல்கிறார் என்று ஆகும் என்றால் சிவானந்த லகரியை இங்கே துணைக்கு கூப்பிட்டு கொள்ள வேண்டும் இன்னும் அநேக விஷயங்களில் கூட நம்முடைய அம்மா அப்பா பற்றி ஒரே ஆச்சாரியால் பண்ணியுள்ள இந்த இரண்டு லகரிகளையும் கம்பேரட்டிவ் ஸ்டடி காம்ப்ளிமெண்டரி ஸ்டடி என்று ஒப்பிட்டும் ஒன்று சேர்த்தும் பார்த்தால் அநேக புதையல்கள் அகப்படலாம் சரணத்தை பாராங்கள் சம்பந்தப்படுத்தி சிவானந்த லகரியில் அழகான உருக்கமான ஒரு அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார் ஸ்லோகம் என்பதில் கைலாசத்தில் சுவாமி பிரதோஷ தாண்டவம் செய்வதைப் பற்றி அவரிடமே கேட்கிறார் அப்பா நீ டான்ஸ் பண்ணணுமென்றால் மழமழன்னு மேடை போட்ட தேவலோகத்து ஸ்டேஜ் இல்லையா ஏன் நல்ல புஷ்ப விரிப்பாகவே போட்டு கொடுக்க பக்தால் இல்லையா அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த பாராங்கல்லிலே ஏன் பூம்பாதத்தை வச்சு டான்ஸ் பண்றே நான் ஒருத்தன் பாராங்கள் ஹயத்தோட பிறப்பேன்னு தெரிஞ்சுண்டு அப்போ அவன் ஹிரதயத்திலேயும் நாம் டான்ஸ் பண்ணணும்னு தானே அவனுக்கு ட்ரெயினிங்கா மலை பூமியிலே ஆடி பார்க்கிறது என்று அங்கே கேட்கிறார் இங்கே அந்த பரமேஸ்வரனின் விவாகத்தை உபயமனம் என்ற பெயரில் சொல்லி இருக்கிறார் அதிகம் கேள்விப்படாத அந்த பேரே ஏன் போட்டார் என்ற காரணத்தோடேதான் உபயமனம் என்றால் நல்ல வழியில் அடக்கிக் கொண்டு வருவது ஒரு பாலனை உபநயத்தின் போது ஒரு குருவிடம் சேர்ப்பதும் அவனை அவர் நல்ல வழியிலே அடக்கிக் கொண்டு வருவதற்கும் அதே போல ஒரு பெண்ணை பதியும் குருவுமான ஒருவன் சீர்படுத்தி அடக்கத்தோடு கிரகஸ்தாசிரமம் நடத்த வழி பண்ணுவதுதான் உபயமனம் என்கிற விவாகம் இப்போது லோகத்து ஸ்திரீகளுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக சாக்ஷாத் பராசக்தி சாமானிய பெண்டு மாதிரி விவாகத்தில் பரமேஸ்வரனிடம் உபயமனம் பெறுகிறாள் அப்போது அவர் லோகத்து ஜனங்களிடம் உள்ள தயையால் நையாண்டியாய் இல்லை நிஜமாகவே தயமானேன மனசா அவளும் தன் மாதிரியே தன்னோடு கூட மகா கடின சித்தம் கொண்ட குழந்தைகளின் மனசில் நாட்டியமாட வேண்டும் என்று நினைத்திருப்பார் அதற்கு ட்ரெய்னிங்காகவே அம்மி மிதி பண்ணியிருப்பார் அந்த அம்மாவின் சரண தியானந்தான் இந்த நம்முடைய அம்மி மனசை குழைக்கிறதற்கு வழி அதைவிட ஒரு மதம் சித்தாந்தம் இல்லை ஒன்றும் தெரியாத குழந்தையாக அவள் சரணத்தை சித்தத்தில் சித்தம் எழும்புகிற சிரசில் பாவனையாகவாவது வைத்துக்கொள்கிற ஒன்றை மட்டும் தெரிந்து கொண்டு விட்டால் அதுவே பிரம்மானந்தம் வரை கொண்டு சேர்த்துவிடும் எருமை தலையிலே சரணத்தை வைத்து ஞான ஸ்வரூபமாக்கி சாயுஜ்யம் கொடுத்தவள் அவள் அதனால்தான் சப்தசதி கல்பத்தில் அவளோடு மகிஷாசுரனுக்கும் பூஜை பண்ண சொல்லி இருக்கிறது முக்கியமாக நம்மை பிடுங்கி எடுக்கிற அகங்காரம் நசிப்பதற்கு அந்த சரண தியானந்தான் மருந்து தலைகணம் நசிப்பதற்கு அந்த தலைக்கு மேலே குருவான அம்பாள் சரணந்தான் மருந்து அதனால்தான் நாங்களாக்கும் சாதித்தோம் என்று அகம்பாவப்பட்ட தேவர்கள் அப்புறம் செருக்கழிந்த பிறகு அம்பால் ஞானானுகிரகம் பண்ணின உபனிஷத்தை ஆச்சாரியால் போது அகம்பாவம் அறவே போய் மமாபி போட்டு சொன்னது அந்த சரணம் சாக்ஷாத்தாக நமக்கு கிடைப்பது எந்த நாளாகவாவது இருந்துவிட்டு போகட்டும் இப்போது அவளுடைய பூஜா விக்கிரகத்தின் சரணத்தில் போட்ட ஒரு புஷ்பத்தை எடுத்து சிரசில் ஒற்றிக்கொண்டு வேண்டி கொண்டு குழந்தைகளாக இருப்போம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஹர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெயசங்கர மகாப்பிரிவாக சேரணும் இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாப்பிரிவ மகிமை மகாப்பிரி அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய் ஷங்கர் அஹப்பிரியவாச்சம்